45 ரூபா சொல்லுதுண்ணா, 35 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஆ ஆ
இன்னும் ஏதோ ஒரு 500 1000 சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம்.
குட்டி பார்த்தீங்கன்னா 2500 ரூவா சொல்கிறாரு. இது எவ்வளோ சொல்கிறீங்க? 20 ரூபா சொல்லுங்கள். 20 ரூபா சொல்கிறீங்க. Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் மேச்சேரி ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் கூடுது. எப்படி ஆடு வந்திருக்கு, என்ன விலை போகுது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய கடாலாம் வந்திருக்கு. அண்ணா தான் பார்த்தீங்கன்னா இந்த கிடா எல்லாமே கொண்டு வருவார். வார வாரம் எப்பயுமே பெரிய கிடாவாக கொண்டு வருவார். எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 கிலோ 35 கிலோ கறி வர மாதிரி இருக்கிற கிடாங்க. உங்கள்கிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். 20 கடா 30 கடா அவைலபிளாக இருக்கும். இந்த கிடா பெரிய கிடா எல்லாமே அவரு தான். அண்ணா இது உங்களுக்கு தாங்கண்ணா?
நம்மளுதாங்க.
அது எத்தனை கிலோங்கண்ணா கறி வரும்?
அது கறியே 40 கிலோவுக்கு மேலே வரணும்.
கறியே 40 கிலோக்கு மேலே வரும்.
கறியே 40 கிலோவுக்கு மேலே வரணும்.
பல்லுண்ணா?
பல்லு 6 பல்லுண்ணா.
6 பல்லு.
ம்.
அது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
45 ரூபா சொல்லுதுண்ணா, 35 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஆ ஆ
இன்னும் ஏதோ ஒரு 500 1000 சேர்த்து வந்தால் கொடுத்துர்லாண்ணா.
35 ரூபாய்க்கு மேலே 500 ரூபா வந்தால் கூட கொடுத்துருவீங்க.
35 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துர்லாண்ணா.
Okay okay. கிடா பார்த்தீங்கன்னா நல்லா பெருங்கடாவாக இருக்குது. சேலம் கருப்பு. ஆடா மாடானே தெரில, இவ்வளோ பெருசு இருக்குது. நல்லா பெருங்கடா. அண்ணா இன்றைக்கி எவ்வளோ விலையிலண்ணா உங்ககிட்ட ஆடு வச்சுருக்கீங்க?
ஆனால் ஒரு 15 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் இருக்குதுண்ணா.
15 ரூபாலேருந்து 35 ரூபா வரலும் இருக்குது.
35 ரூபா வரைக்கும் இருக்குண்ணா.
இந்த பெருங்கடை எல்லாமே உங்களுக்கு தான்.
இருக்குண்ணா. இன்னும் பெரிய தரம் வேணால் வீட்டில் இருக்குண்ணா. அது இன்னும் பெருசு வேணும்னா வீட்டில் இருக்குது.
இன்னும் பெருசுன்னா வீட்லேயே இருக்குது. சரி ஓகேங்கண்ணா. சரிண்ணா சரிண்ணா, அதான் அது பார்க்குறேண்ணா.
ரொம்ப பெருசு வேணும்ண்ணா.
நான் 45 ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான். அவர் வந்து அவரோட அப்பா. இதுவுமே பார்த்தீங்கன்னா 30 கிலோக்கு கறி வரும். 30 கிலோ கறி வரும். இதுவும் நல்ல பெரிய ஆடு.
கொண்டு போய் வெட்டுறதாச்சுன்னா வாங்கலாம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருங்கடா தான் வச்சுருப்பாங்க இவங்ககிட்ட.
முடிஞ்சு போயிடும்.
எல்லாமே சேலம் கருப்பு. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வா, வணக்கம்.
எவ்வளோண்ணா அந்த பெரிய கடா? அது ஆ 25 ரூபா சொல்கிறீங்க.
இந்த பெரிய கடாயா? இந்த பெரிய கடா 25,000 சொல்லுது. 30 கிலோ இருக்கும்.
30 கிலோ கறி வருங்களா?
30 கிலோ கறி வரும்.
கறியே 30 கிலோ வருன்றீங்க. அது யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டுருக்குறாங்க.
எவ்வளோ வரலண்ணா கேட்குறாங்க?
23 வரைக்கும் கேட்டுருக்குறாங்க.
23 வரலும் கேட்டிருக்காங்க.
ஏதோ ஒரு 500 1000 வந்தால் கொடுத்துடலான்னுக்கிறோம்.
அது ஒரு 500 ரூவா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க. ஓகே ஓகேண்ணா.
ஏய் எது அது 22 ரூபான்னா கொடுத்துருவோங்க.
அது என்ன ரேட்னா கொடுத்துருவீங்கண்ணா? அது 22 ரூபானா கொடுத்துருவீங்க. ஓகே ஓகேண்ணா.
இது 25 கிலோ 20 கிலோ கறி வருமாங்கண்ணா?
20 கிலோ வரும்.
20 கிலோ கறி வரும்.
17,000த்துக்கு கேட்டுருக்குறாங்க. 20 கிலோ கறி. இன்னும் பல்லு போடல குட்டி.
பல்லு போடாத குட்டி.
ஆ, பல்லு போடல.
ஓகே ஓகேண்ணா. இது ஃபைனல்னா எவ்வளோண்ணா கொடுத்துடலாம்?
ஒரு 1500 வந்தால் சேர்த்தி கொடுத்துருவோங்க.
1500 சேர்ந்து.
20 ரூபா சொல்லுது. ஒரு 17 கேட்டுருக்குறாங்க. 18 ரூபா நான் கொடுத்துருவோங்க.
ஓ சரி, ஓகே ஓகேண்ணா.
20 கிலோ இருக்குது.
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்கிறீங்களாண்ணா?
ஃபோன் நம்பர் இருந்து என்னாச்சு?
இல்லை அது வேறு வீடியோவில் இருக்குது.
தம்பி, நம்ம ஃபோன் நம்பர் கூட என்ன?
நான் அப்படியே நம்பரு சொல்கிறீங்களாண்ணா? ஐயோ அம்மா, என்னடா அத்தை போட்டு
இடிக்கிறதுனா கை கிடாயினாமா இடிக்கிறது ஆட்டுக்கிட்ட இழுத்துட்டு வரது.
6 ஆ ஆ ம் சரி ஓகே.
96 55 80 65 99.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குட்டி பையன் ஒருத்தன் ஸ்கூல் போகிற பையன் அப்பா கூட வந்திருக்கான். ஆடு கொண்டு வந்திருக்காங்க. ஆடு பிடிச்சிட்ருக்கா. அப்படி செம்மறி ஆடு, நம்ம வெள்ளாடுலாம் கொண்டு வந்திருக்காங்க. தம்பி இது என்ன ஆடுப்பா? இது என்ன ஆடு? வெள்ளாடா? ஆ கலராடா? யார் கூட வந்தீங்க? அப்பா கூடயா? அப்பா கூட வந்தீங்களா? சரி சரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான். அண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கிறீங்களாண்ணா? இந்த வாரம் எத்தனை ஆடுண்ணா கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் ஒரு 14 கொண்டு வந்தேங்க.
இது எல்லாமே உங்களுக்கு தாங்களாண்ணா? பையன் உங்கள் பையனாண்ணா?
வியாபாரம் ஒன்றும் இல்லை.
வியாபாரம் ஒன்றும் பெருசாக இல்லைங்களா?
பூசம் வருது இல்லை, தைப்பூசம்.
ஆமாண்ணா.
அதனால் வியாபாரம்
ஓ ஆனால் மற்ற கொஞ்சம் சுற்றிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பண்டிகைலாம் வருது, அதெல்லாம் கொஞ்சம்.
பண்டிகை அடுத்து ஞாயிற்றுக்கிழமை பூசம் வருது இல்லைப்பா, தைப்பூசம்.
ஆமாம்.
கறிக்கடை வியாபாரமும் இருக்காது.
ஓ அதனால் வியாபாரம் இல்லைங்களா?
சாமிக்கு ஒன்று ரெண்டு கடாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
சரி சரிண்ணா. இந்த வாரம் எத்தனை குட்டிண்ணா? நல்லா குட்டிங்க கொஞ்சம் வச்சுருக்கீங்க.
வளர்ப்பு குட்டிக்கு வாங்கிட்டு வந்தேன்.
வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே சேலம் கருப்பு.
ஆமாம், கெடா குட்டி.
இல்லை கெடா குட்டியா பொட்டை குட்டிங்களா? கெடா குட்டிங்களா? இதெல்லாம் என்ன விலையில தானே இருக்குது?
இதெல்லாம் வந்து 6,500லேருந்து 6 ரூபா வரலும் இருக்கும்.
6 ரூபாயிலேருந்து 6,500. நீங்கள் கொடுக்குற விலைங்களா சொல்கிற விலைங்களா?
கொடுக்குற விலை.
கொடுக்குற விலை. எத்தனை ஆடு ஏதாவது கொடுத்துருக்கீங்களாண்ணா குட்டிங்க?
ஆ, கொடுத்துருக்குறேன்.
கொடுத்துருக்கீங்களா? எத்தனை கொடுத்துருக்கீங்க?
ஒரு 8 கொடுத்துருக்குறேன்.
8 குட்டி கொடுத்துருக்கீங்க. பரவாயில்ல பரவாயில்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கெடா குட்டி, சேலம் கருப்பு, எல்லாம் 6 ரூபாயிலேருந்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த சந்தைக்கு எப்பயுமே அண்ணா பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் நிறையா ஆடு கொண்டு வருவார். இந்த வாரம் குட்டிங்க கொஞ்சம் நிறையா கொண்டு வந்திருக்காரு. இந்த கெடாங்களும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தான். இது எவ்வளோ விலைன்னு இருக்குது இந்த ஆடெல்லாம்?
எது? இது 14,000த்துல இருந்து இருக்குது.
இந்த குட்டிங்களும் அவருக்கு தான். இந்த குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலேருந்து 10 ரூபாக்குள்ளே வரல இருக்குது அப்படின்ட்டுருக்காரு. இதெல்லாம் பொட்டை குட்டிங்க. எப்பயுமே அண்ணாட்ட பார்த்தீங்கன்னா சந்தையில் ஆடு இருக்கும். நேரில் வந்து கேட்டிங்கன்னா அவர்கிட்ட நல்ல ஆடாக வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் குட்டிங்க. எல்லாம் 20 நாள் 15 நாள் ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கிற குட்டிங்க. எல்லாம் கெடா குட்டி பொட்டை குட்டி எல்லாமே கலந்துருக்கு.
ஆ சொல்லுங்க. ஆமாம்.
கொரா தான் முன்ன 2700 பேசுனேன். அது என்னது?
குட்டி கெடா குட்டி. குட்டி பார்த்தீங்கன்னா 2500 ரூவா சொல்கிறாரு.
அது தலைவா என்னது கருப்பு குட்டி, அது வேணுமா எடுத்துக்கோ ரேட்டு சொல்லி. அதை வந்து மணிகண்டன் தான் கேட்கணும்.
இதெல்லாம் நம்ம சேலம் கருப்பு.
ஆமாம்,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூவாயிலேருந்து உங்ககிட்ட குட்டி இருக்குது. 10 நாள் குட்டி, 15 நாள் குட்டிலாம் பொட்டை குட்டி 1500 ரூவாயும் கெடா குட்டி 2000 ரூபாயிலேருந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கருப்பு. ஆ கொரா
ஒரு மாதம் வரலும் குட்டிங்க வச்சுருக்காங்க.
எவ்வளோண்ணா சொல்றீங்க?
23 கொடுத்துருக்கீங்க. 23 சொல்லியிருக்கீங்க. எத்தனை பல்லு நான் போட்டிருக்கு? இன்னும் 4 இருக்கு. 2 பல்லு இருக்குமாங்கண்ணா? 4 பல்லு இருக்கு. 4 பல்லு, 4 பல்லு போட்டிருக்கு. கெடா பார்த்தீங்கன்னா 20 கிலோவுக்கு மேலே கறி வரும். நம்ம சேலம் கருப்பு கெடா நல்லா இருக்குது. நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்குது. இப்போ 23 ரூபா சொல்லியிருக்கீங்களாண்ணா? யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? அவர் மட்டும் தான் கேட்டாருங்களா? இல்லை இல்லை, இன்னும் போட்டாங்க.
எவ்வளோ சொல்கிறாரு?
23 தான்.
உடச்சொல்லாம்
உடச்சு சொல்லணும்னா சும்மா கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். உனக்கு ரேட் என்ன இருக்கு?
சும்மா யாருன்னா கொடுப்பாங்க. இதெல்லாம் பேசுற நீ சும்மா கொடுக்க சொல்றாங்க. போன இடம் இல்லையே,
தண்ணி தண்ணி கேட்டு இடம் போட்டு கொண்டு வந்தா உனக்கு கரெக்டாக இருந்திருக்கும்.
ஏதோ ஒன்று சொல்றியா, உள்ள சொல்லிட்டு என்ன பண்ற?
20 ரூபா வந்தால் கொடுத்துருவோன்னு இருக்காரு. 23 ரூபா சொல்கிறாரு, 20 ரூபா வந்தால் கொடுத்துருவோன்னு இருக்காரு. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
பெரம்பலூருங்க.
பெரம்பலூர். வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களாண்ணா? சரிண்ணா. இந்த வாரம் எல்லாம் பால் குட்டிங்க மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா? அது உங்களுக்குங்களா?
பால் குட்டி
இது மட்டும் உங்களுக்கு பால் குட்டி மட்டும் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம்,
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கிற குட்டிங்க.
குட்டி
ஓகே ஓகேண்ணா. எல்லாம் கெடா குட்டி மட்டும் போனால் இல்லை பொட்டை குட்டி கலந்துருக்குங்க?
இப்போ பொட்டை குட்டியும் கலந்துருக்கு.
பொட்டை குட்டி கலந்துருக்கு. ஓகே ஓகேண்ணா. இப்போ கெடா குட்டி என்ன விலையிலேருந்துண்ணா இருக்குது?
இது வந்து ஜோடி 3500 வருங்க.
ஜோடி 3500. இப்போ தனிச்சு கேட்குறப்ப எப்படிண்ணா கொடுப்பீங்க?
தனிச்சு கேட்டால் அது 1700 ரூவா.
1700 ரூவா. ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் கொடுக்குற விலை தான் சொல்லியிருக்கீங்க. அதில் கேட்டால் கம்மியாக குறைச்சி கொடுப்பீங்களாண்ணா?
அவ்வளோதான். லாஸ்ட் ஃபைனல் 1500 ரூவா கொடுக்கலாம். அதுக்கு கீழே வராது.
1500 ரூவா தான். கெடா குட்டி பொட்டை குட்டி எல்லாமே வாங்கண்ணா. சரி, அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி என்ன
ஆ, கெடா குட்டியாக இருந்ததுன்னா 2 ரூபா வரும். பொட்டை குட்டியாக இருந்தால் 1500 ரூவா.
பொட்டை குட்டி 1500 ரூவா, கெடா குட்டி 2 ரூபா மேனி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வார வாரம் இவர் இந்த சந்தைக்கு நிறையா கொண்டு வருவார். பால் குட்டிங்களாம் நிறையா கொண்டு வர்றாரு. இங்கே அண்ணா உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டால் அந்த மாதிரி குட்டி கொடுப்பீங்களாண்ணா? இப்போ நம்ம சேலம் கருப்பு மட்டும்தான் பண்ணுறீங்களாண்ணா இல்லை கொடியாடும் பண்ணுறீங்க?
எல்லாமே கொடியாடு எல்லாமே.
இப்போ இங்கே இந்த வாரம் வந்தது இங்கே தான் இருக்குது.
இந்த வாரம் வந்தது இதுதான்.
ஓகே ஓகேண்ணா. இது உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
97 87 11 48 91.
ம் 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 உங்கள் பேருண்ணா?
கணேஷ்.
கணேஷ். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா பார்த்தீங்கன்னா வார வாரம் வந்து சந்தைக்கு வராரு. இவரும் பார்த்தீங்கன்னா ஆடு நிறையா கொண்டு வருவார். கெடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பொட்டை ஆடுங்க கொஞ்சம் நல்லா பெரிய ஆடுங்களாம் நிறையா கொண்டு 5 ஆடு வச்சுருக்காரு. கெடா குட்டி பார்த்தீங்கன்னா 2 வச்சுருக்காரு. 2 கெடா குட்டியுமே பல்லு போடாதுங்களாண்ணா?
பல்லுப்படாது தான்.
பல்லு போடாது. 2 கெடா குட்டியுமே பார்த்தீங்கன்னா பல்லு போடாது. என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
ரெண்டும் 30 ரூபா சொல்லுண்ணா.
ஜோடியில் 30 ரூபா சொல்கிறீங்க. சரி ஓகேண்ணா. யாராவது கேட்டு 26 ரூபாய் கேட்குறாங்க.
26 ரூபாய்க்கு ஏறாங்க.
ஓகே ஓகே. நீங்கள் ஃபைனல்னால் எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
ஏதோ ஒரு 1000 ரூபா சேர்த்து 27 ரூபானா கொடுத்தரலாம்.
ஓகே ஓகே. 27 ரூபா வந்தால் கொடுத்துருவோன்னு இருக்காரு. இப்போ பொட்டாடெல்லாம் என்ன விலையில தானே இருக்குது?
கொட்டாலாம் 14 ரூபாய்க்கு சொன்னால் 11 ரூபாய்க்கு ஏறாங்க.
14 ரூபா சொல்லி 11 ரூபாய் கேட்குறாங்க. பொட்டை தான் அவ்வளோ கம்மியாக கேட்குறாங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய ஆடுங்களாண்ணா? பல்லு 4 பல்லு 6 பல்லு 4 பல்லு 6 பல்லு.
இல்லை 4 பல்லு 6 பல்லு கறியெல்லாம் 20 20 கிலோ இருக்கும். நானும் 12 ரூபாய் வந்தால் கொடுத்தலான் இருக்கேன்.
ஓகே ஓகே. ஒவ்வொன்றும் 12 ரூபா மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. இது மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஆ, அது 14 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
இது எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா? அது 14 ரூபாய்க்கு கேட்குறாங்க. அதுக்கு மேலே எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
ஏதோ 500 ரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்தரலாம்.
500 ரூபா. ஓகே ஓகேண்ணா. இது 14 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 500 ரூபா மேலே வந்தால் கொடுத்துருவோன்னு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அண்ணாவும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இவரும் வார வாரம் இந்த சந்தைக்கு ஆடு கொண்டு வராரு. இப்போ வந்து கெடா குட்டிங்க கொண்டு வந்திருக்காரு. இல்லை 6 மாதம் 8 மாதம் இருக்கிற குட்டிங்க. இதெல்லாம் நல்லாயிருக்கு. இது ஒன்றும் பார்த்தீங்கன்னா 8 கிலோலேருந்து 10 கிலோ இது கறி வரும். இது பார்த்தீங்கன்னா 10 கிலோக்கு மேலே, 10 கிலோக்கு மேலே கறி வரும்.
மறுக்க மறுக்க
12 கிலோக்குள்ளே கறி வரும். எவ்வளோண்ணா சொல்கிறீங்க குட்டிலாம்?
இந்தா ஒன்று 8 ரூபா சொல்கிறேன்பா.
ஆ, ஒன்று 8.5 8.5 சொல்கிறீங்க.
ஆ ஆ 7 ரூபாயா கேட்குறாங்க.
எவ்வளோ வரல நான் கேட்குறாங்க? 7 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் கொடுக்கல.
ம், கொடுக்கல.
மேலே எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
7 200 300 ரூபா கொடுத்துருவோம்.
200 300 வந்தால் கூட கொடுத்துருவீங்க.
ஆ சேர்த்து ஆ கம்மியாக கேட்குறாங்க.
ஓ, அது கூட கேட்கலைங்களா? 7 ரூபாய்க்கு கேட்குறாங்களாம். அதுக்கு மேலே 200 300 வந்தால் கூட கொடுத்துருவோன்னு இருக்காரு. இந்த 2 கடாவை எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ரெண்டும் 35,000 சொன்னம்பா.
ஜோடியில் எவ்வளோ வரல நான் கேட்குறாங்க?
ஆ 30 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல.
கொடுக்கல.
மேலே எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
ஒரு 1000 சேர்த்து இருந்தால் கொடுத்துருவோம்பா.
1000 ரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவோன்னு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அண்ணா பார்த்தீங்கன்னா பெண்ணாகரத்துலேருந்து வராரு. இவர் வார வாரம் ஆடு இங்கே கொண்டு வராரு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க கொண்டு வந்திருக்காரு. எல்லாமே 4 மாதம் 5 மாதம் குட்டிங்க.
வீடியோ அடிக்குதுங்க. எவ்வளோ நீட்டுக்கு
எல்லாம் கெடா குட்டி பொட்டை குட்டி எல்லாம் கலந்து வச்சுருக்காரு.
4500 ரூபாய்க்கு வாங்க, 4 ரூபாய்க்கு
இல்லை எவ்வளோ விலையிலேருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம கேட்கலாம்.
அதெல்லாம் போனால் 5 ரூபா.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
இந்த வாரம் எத்தனை குட்டிண்ணா கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் 35 குட்டி கொண்டாங்கண்ணா.
இதெல்லாம் உங்களுது?
ஆ எங்களுக்கு தான்.
அதுண்ணா அதுவுமாண்ணா?
ஆ அது அப்புறம் எடுத்துலாம் எல்லாம்.
அந்த பால் குட்டிங்க எல்லாமே உங்களுக்கு தான்.
ஆ
ஓகே ஓகே. இது எல்லாமே வளர்ப்பு குட்டி.
ஆ ஆ இது 5 மாதம் குட்டிண்ணா இதெல்லாம்.
எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா அதெல்லாம்? எல்லாமே 5 மாதம் குட்டி.
ஆமாண்ணா.
கெடா குட்டி மட்டும் இருக்கா இல்லை பொட்டை குட்டி கலந்துருக்காண்ணா?
கடா குட்டி இருக்குது, பொட்டை குட்டி இருக்குது.
ரெண்டுமே கலந்துருக்கு.
ம்
ஓகே ஓகேண்ணா. இதெல்லாம் எவ்வளோ விலையிலேருந்துண்ணா இருக்குது?
விலை வந்து 6 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
5000லேருந்து 6000 வரலும் இருக்குது. ஓகே ஓகேண்ணா.
இப்போ இந்த குட்டி வந்து 7500 ரூபா வரும். இந்த இது
7500 வருது.
7500 ரூபா 7 ரூபா வரும்.
ஓகே. ஏதாவது குட்டி கொடுத்துருக்கீங்களாண்ணா?
ஆ கொடுங்க, 15 குட்டி கொடுக்குறோம்.
15 கொடுத்துருக்கீங்க. பரவாயில்லைங்களாண்ணா விலை உங்களுக்கு?
ஆ வேணாம் பரவாயில்ல, 7300 ரூபா.
7300 மேலே கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாவும் பார்த்தீங்கன்னா ஆடு நிறைய கொண்டு வருவார் இந்த சந்தைக்கு. நீங்கள் எப்போ கேட்டாலும் இவர்கிட்ட வந்து ஆடு வாங்கிக்கலாம். எத்தனை 50 குட்டி வரலுமே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா இவர்கிட்ட எப்போனாலும் 2 நாளில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. அண்ணா வாங்கண்ணா.
இப்போ நான் ஒரிஜினல் சேலை கருப்பு.
இதெல்லாம் ஒரிஜினல் சேலம் கருப்புங்களாண்ணா?
ஆமாம், ஒரிஜினல் மின்னு மாதிரி குட்டிங்க தான்.
ஆ ஆமாண்ணா.
குட்டி மின்னு மாதிரி குட்டிங்க, கிடா குட்டி தான்.
இதெல்லாம் எத்தனை மாத குட்டிங்களாண்ணா?
ஆ
இல்லை
இது வந்து ஒரு 15 நாள் குட்டிண்ணா.
புரியலண்ணா.
15 நாள் குட்டி இது.
5 நாள் குட்டி தான்.
ம்
பரவாயில்ல, 5 நாள்லேயே நல்லா பெரிய பெரிய குட்டியாக இருக்குது.
ஜாதி பெரிய ஜாதியாக குட்டிங்கலாம்.
நல்லா பெருஞ்சாதி பெருசாக வர ஆடு சந்தை ஜாதி.
ஆ ஆ பெருங்காடுங்க.
ஓகே ஓகே. 5 நாள் குட்டிங்க தான். ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. இப்போயே எல்லாம் தலை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுண்ணா, லைட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
ஆ லைட்டாக கறிக்க ஆரம்பிச்சு. ஆமாம். ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 நாள் ஆகுதுன்னு இருக்காரு. இந்த குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போயே கொஞ்சம் தலையெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இது எவ்வளோ விலையில தானே இருக்குது குட்டிங்க?
இது 2750 ரூபா, 3 ரூபா
2750 3 ரூபாயிலேருந்து இருக்குது. இதுவும் பொட்டை குட்டி கெடா குட்டி கலந்துருக்கு.
கலந்துருக்குதா.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா பொட்டை குட்டி கெடா குட்டி கலந்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணாவோட தான், அவரோட தான் இதுவுமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் குட்டிங்க. அது என்ன விலையில தானே இருக்குது?
அது 2 ரூபா விலை.
2 ரூபா மேலே. அதுவும் வந்து கெடா குட்டி பொட்டை குட்டி கலந்துருக்கு.
ஆ கலந்துருக்குதா.
இது நம்ம சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு தான். ஆமாம், குட்டிலாம் இருக்கும்.
இதுவும் பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு. இது கெடா குட்டி.
ம்
இது எவ்வளோண்ணா?
இது 2200 ரூபா, 2300 ரூபா வரும்.
2200 2300. அண்ணா நீங்கள் சேலம் கருப்பு மட்டும் தான் பண்ணுறீங்களா செம்மறி ஆடும் பண்ணுறீங்களாண்ணா?
செம்மரேடு பண்ண சேலம் கருப்பு ஒரிஜினல் பீஸ்.
ஒரிஜினல் சேலம் கருப்பு மட்டும் தான் பண்ணுறீங்க.
சேலம் கருப்பு தான் ஒன்று ஒரிஜினல் தான்.
எப்போ காண்டாக்ட் பண்ணி கேட்டாலும் ஆடு.
அது எங்கே போனாலும் பெருங்குட்டியாக இப்போ பெரிய 50 குட்டினாலும் சரி, 100 குட்டினாலும் சரி, எவ்வளோனாலும் சரி, குட்டி பண்ணைக்குனாலும் சரி கொடுத்து அனுப்புகிறோம்.
ஆ சரி ஓகேண்ணா. அண்ணா சரிண்ணா. அண்ணா உங்கள்
அதான் குட்டிக்கு 100 ரூபா லாபம், 150 ரூபா அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி சரி.
அவ்வளோதான், மிச்சமெல்லாம் எடுக்கிறதில்ல.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
அப்போ தான் கடவுள் நல்லா வச்சுக்குவா. அப்படி அதிகமாக லாபம் வச்சா சீக்கிரம் போயிருங்க. அதனால் ஜனங்க 78 100 36 26 7 சரவணன் என் பேர்.
ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா? ஆ ம் ஆ உங்கள் பேருண்ணா? சரவணன். ஓகே.
அதிகமாக லாபம் வைக்க மாட்டான், அதிகமாக ஆசையும் பண்ண மாட்டான். நேர்மையாக எப்போனாலும் பண்ண முடியலாம்.
உங்களுக்கு எந்த டைமில் நான் ஃபோன் பண்ணலாம்? எப்போனாலும் பண்ணலாம். சரி ஓகேண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாவும் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் அந்த சந்தைக்கு ஆடு கொண்டு வருவார். இவரும் பார்த்தீங்கன்னா அண்ணா வாங்கண்ணா. இவரும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆடு நிறைய கொண்டு வருவார். எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 30 ஆடுக்கு மேலே வச்சுருக்காங்க. எல்லாம் கிடா குட்டி பொட்டை குட்டி கலந்து வச்சுருக்காங்க. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இந்த வாரம் எவ்வளோ விலையில நான் குட்டி வச்சுருக்கீங்க?
வேணாம். இந்த வாரம் ஒரு 35 குட்டி இதுண்ணா.
35 குட்டி இருக்குது. என்ன
இது இது இது
எல்லாம் ஒரே சைஸ் தான் இருக்குது. எல்லாம் 5 மாதம் 4 மாதம் அந்த மாதிரி, 4 மாதம் 5 மாதம் குட்டிங்க எல்லாமே.
4 மாதம் குட்டி இருக்கு.
எவ்வளோ விலையிலேருந்துண்ணா இன்னைக்கு இருக்குது?
இன்னைக்கு இது வந்து 7,500 சொல்கிறேன்னா 7 ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
ஆ, 7,500 சொல்கிறீங்க.
இது 6 ரூபா சொன்னால் 5 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ சொல்கிற விலையிலேருந்து ஒரு
இது 6 ரூபா சொன்னால் இது 6 ரூபா வந்தால்.
சொல்கிற விலையிலேருந்து 500 கம்மியாக சொல்கிறீங்க.
500 அதிகமாக சொல்ல மாட்டோம், 500 முன்ன பண்ண சொல்லுவோம்.
500 கம்மியாக இருந்தால் கொடுத்துரு. 500 தான் முன்ன முன்ன சொல்கிறீங்க. Okay okay. அண்ணா ரொம்ப நாள் கழித்து வராருங்களா?
அன்னைக்கு தான்
அவரும் 2 பேரும் சேர்ந்து வராங்க. அவர் ரொம்ப நாள் கழித்து வராரு.
இல்லை பாருங்க நல்ல
எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்கிற 7 ரூபா 6 ரூபா மேனி தான் சொல்கிறாங்க.
பேச்சுக்கிட்டு நல்லா.
அதில் வந்து 500 கம்மியாக வந்தால் கொடுத்துருவோன்னு இருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஐயா எங்கேருந்துயா வரீங்க?
எடப்பாடி.
எடப்பாடியிலேருந்து வரீங்க. வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களா? வாரம் வாரம் வரீங்க. எல்லாம் செம்மறி ஆடு கொண்டு வந்துருக்கீங்க. இது பல்லு போட்டிருக்குங்களாங்கய்யா? பல்லு எத்தனை பல்லுங்கய்யா?
6 புள்ளி
6 பல்லு. Okay okay. இது எவ்வளோ சொல்கிறீங்க?
20 ரூபா சொல்லுங்க.
20 ரூபா சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களா ஐயா?
கேட்கல.
இன்னும் கேட்கல. சரி, கேட்டால் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
கேட்கறது விற்க வேண்டியதான்.
ஒரு 18 ரூபா 17 ரூபா கேட்குறாங்கன்னா என்ன விலைக்கு கொடுப்பீங்க நீங்கள்? ஒரு 18 ரூபா 17 ரூபா கேட்டாங்கன்னா எப்படி கொடுப்பீங்க?
எப்படி கேட்டாலும் விற்கிறதாயா?
எப்படி 10 ரூபாய் கேட்டாலும் கொடுத்துருன்றாரு. 10 ரூபாய் கேட்டாலும் விற்கிறதா அப்படின்றாரு. கெடா பார்த்தீங்கன்னா செம்மறியாட்டு கெடா.